உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன். நான் பின் திரும்பினே.
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னால் அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆசரிப்பு கூடாரத்திற்கு அருகில் 3 பக்கத்திலும் கர்த்தரால் ஊழியம் செய்யும்படி அழைக்கப்பட்ட ஆரோனின் குமாரர்கள் தங்கள் கூடாரத்தை போட்டிருந்தார்கள். ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் 12 கோத்திரங்களும் தங்கள் கூடாரத்தை அமைத்திருந்தார்கள். சுமார் 20 லட்சத்திற்கும் அதிகமான ஜனங்கள் அந்த ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் காணப்பட்டிருந்தாலும் அந்த ஆசரிப்பு கூடாரத்திற்குள் செல்வதற்கு ஒரே ஒரு வழிதான் காணப்பட்டிருந்தது. ஆசாரியன், விசுவாசிகள், உயர்ந்தவர்கள், ஐஸ்வர்யவான்கள், ஏழ்மையில் இருப்பவர்கள் என்று யாராக காணப்பட்டாலும் அந்த ஒரே வழியாக மாத்திரம்தான் உள்ளே செல்ல முடியும். அந்த ஆசரிப்பு கூடாரத்திற்குள் செல்வதற்கு இன்றைக்கு இருக்கிற பெரிய பெரிய சபைகள், மண்டபங்களில் இருப்பதைப் போல பல வழிகள் காணப்படவில்லை. மாறாக ஒரே ஒரு வழிதான் அங்கே காணப்பட்டிருந்தது. அதுபோலத்தான் பிதாவினிடத்தில் செல்ல நமக்கு ஒரே ஒரு வழி காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மாத்திரம்தான் நாம் பிதாவை கிட்டி சேர முடியும். வேறொரு மார்க்கமும் நமக்கு இந்நாட்களில் கொடுக்கப்படவில்லை. ஆசரிப்பு கூடாரத்தினுடைய அந்த வாசலானது கிழக்கு பக்கமாக அது காணப்பட்டது. ஜனங்கள் அந்த ஆசரிப்பு கூடாரத்திற்குள்ளாக செல்லுகிறதான பொழுது சூரியனானது ஜனங்களுடைய முதுகுப்புறமாக அது படும். காரணம், சூரிய வழிபாடுகள் புற காரியங்களை பின்னாக தள்ளி அவைகளை முற்றிலுமாக புறக்கணித்து கர்த்தரை மாத்திரம் சேவிக்க வேண்டும் என்பதை காட்டும்படியாக தான். ஆனால் இன்று பொல்லாத பிசாசு அநேக ஜனங்களை வஞ்சித்து சூரியனையும் சந்திரனையும் அண்ட சராசரங்களை படைத்த இயேசுவை சேவிக்க விடாமல் சூரிய நமஸ்காரம், சூரிய வழிபாடுகள் என்று ஜனங்களை திசை திருப்பி விட்டான்.
எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு வாசல் வழியாக தான் யார் வேண்டுமானாலும் செல்ல முடியும். பாவிகள் நீதிமான்கள் என்று யாராக காணப்பட்டாலும் அந்த வாசல் வழியாக கடந்து செல்ல முடியும். இது போலத்தான் நானே வழி என்று சொன்ன இயேசுவிடம் யார் வேண்டுமானாலும் செல்லலாம். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் மிகவும் பெரிய பாவம் செய்து விட்டேன், நான் மிகப்பெரிய பாவி என்று கலங்குவீர்கள் என்றால், அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து மன்னிப்பை கொடுத்து உங்களை மீட்டெடுப்பதற்கு உங்களுக்கு ஒரே ஒரு வழி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழி இயேசு ஒருவர் மாத்திரமே. பழைய ஏற்பாட்டு காலத்தில் உள்ளே சென்ற ஜனங்கள் எல்லாரும் பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் செல்ல முடியாது. ஆனால் இன்று நமக்கு எல்லாருக்கும் மகா பரிசுத்த அந்த ஸ்தலத்திற்குள் செல்லும் கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். காரணம், அந்த மார்க்கத்தின் வழியாக பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி எபிரேயர் நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசுவின் இரத்தம் உங்களுக்கும் பிதாவுக்கும் நடுவே இருந்த அந்த பாவம் என்னும் தடுப்பு சுவரை அதை முற்றிலுமாய் உடைத்திருக்கிறது. இயேசு சிலுவையில் தன்னை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுத்த போது தேவாலயத்தினுடைய திரைசீலை இரண்டாக கிழிந்தது. இயேசு ஒருவரே வழி நீங்கள் பிதாவினிடத்தில் செல்வதற்கு. இயேசுவை உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவருக்கென்று வாழும்படியாக உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாட்களும் அப்பா உம்முடைய வார்த்தைகளை தந்து நீர் எங்களை கற்பித்து எங்களை வழிநடத்துகிறீர். அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பாவத்திலும் சாபத்திலும் இருந்த எங்களை ஆண்டவரை மீட்டு ரட்சித்து பிதாவினிடத்தில் கிட்டி சேரும்படியான மேலான சிலாக்கியத்தையும் பாக்கியத்தையும் என் தெய்வம் எங்கள் வாழ்க்கையிலே நீர் தந்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அது ஒரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் மறவாதவர்களாய் எப்பொழுதும் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன். நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே.